கோடை மழையும் கொடூர நிகழ்வும். பாத யாத்திரை சென்ற பக்தர்கள் பரிதாப பலி. தரிசனத்திற்கு சென்றோம், கரிசனம் காட்டவில்லையே காட்டாறு. கோடை மழையின் குளுமையும் செழுமையும் நம்மை குதூகலப்படுத்தினாலும் சில இடங்களில் மக்களை துயரத்தில் ஆழ்த்தியும் விடுகிறது. கடந்த சில நாட்களுக்கு மேலாக வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் நிலை கொண்டிருந்த மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் கோடை மழை கொட்டி தீர்த்து வருகின்றது. இந்நிலையில் பூலோக கைலாயம் என்று அழைக்கப்படும் சதுரகிரிக்கு பாத யாத்திரை சென்ற பக்தர்கள் திடீரென வந்த காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சதுரகிரியில் கடந்த 1977ஆம் ஆண்டு ஆடி அமாவாசையின் போது திடீரென ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பரிதாபமாக பலியானது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் 38 ஆண்டுகள் கடந்து தற்போது நடந்த இந்த சோக சம்பவம் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இறைவனின் தரிசனத்திற்கு சென்ற இடத்தில் இயற்கையும் கரிசனம் காட்டவில்லையே. பலியின் வலியும் பாதிப்பின் துயரமும் சூழ பாதிப்பிற்கான காரண கேள்விகள் நம்மை துளைக்க அதற்கான காரணத்தை தேடினோம் என்றால் திசைக்கு 4 மலைகள் என்று 16 மலைகள் சமமாகவும் சதுரமாகவும் அமைந்திருப்பதால் சதுரகிரி என்றும், இயற்கை எழில் கொஞ்சும் கானகத்தில் மூலிகை தாவரங்கள் நிறைந்த சஞ்சீவி மலை என்று அழைக்கப்படும் சதுரகிரி மலையில் சுந்தர மகாலிங்கராக அருள் பாலிக்கிறார் சிவபெருமான். சிறப்புமிக்க இந்த சிவஸ்தலத்திற்கு தரிசனத்திற்காகவும் இயற்கை எழிலை ரசிப்பதற்காகவும் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சென்று வருவது வழக்கம். அதிலும் அனைத்து அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சதுரகிரியில் வீற்றிருக்கும் சுந்தர மகாலிங்கத்தை வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம் என்றும், திருமண தடை, குழந்தை பாக்கியம், தீராத நோய்களையும் தீர்க்கும் வல்லமை இந்த சிவஸ்தலத்திற்கு உண்டு என்றொரு நம்பிக்கையில் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் சதுரகிரி மலைக்கு பக்தர்கள் பாத யாத்திரை சென்று வருகிறார்கள். இந்நிலையில் அனைத்திடங்களிலும் கோடை மழை கொட்டி தீர்த்து வருகின்ற நிலையில் அவற்றையும் பொருட்படுத்தாமல் கடந்த 17ஆம் நாள் வைகாசி அமாவாசையாதலால் வழிபாட்டிற்காகவும் கோடை விடுமுறை என்பதால் வழக்கத்திற்கு மாறாக அதிகமான பக்தர்கள் சதுரகிரி மலைக்கு தரிசனத்திற்கு சென்றனர். தரிசனம் முடிந்து திரும்புகையில் திடீரென பெய்த கனமழையால் எதிர்பாராத விதமாக பெருக்கெடுத்து வந்த காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கிய 10 பேர் அடித்துச் செல்லப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரைக்கும் 8 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அடித்துச் செல்லப்பட்ட மீதி பேரை தேடும் பணி தீவிரமாக நடந்து வருகின்றது. தரிசனத்திற்கு செல்வது தவறே இல்லை. இதுபோன்ற விபரீதங்களில் சிக்கித் தவிக்க நேரிட்டது யாருடைய தவறு?
கடந்த சில நாட்களாக சதுரகிரியில் தொடர்ந்து மழை பெய்து ஆங்காங்கே ஓடைகளில் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்த நிலையில் இப்பகுதியில் காட்டாற்று வெள்ள அபாயம் ஏற்படலாம் என பக்தர்களுக்கு எச்சரிக்கை விட்டும் ஏனோ எவரும் செவிசாய்க்கவும் இல்லை. வரும் விபரீதத்தை அறியாமலும் அலட்சியமாகவும் சென்றவர்களை தடுத்து நிறுத்தவும் எந்தவொரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதே சமூக ஆர்வலர்களின் கேள்வியாக இருந்து வருகின்றது. இயற்கை பேரழிவுகளை கணிக்கத்தான் முடியும், கட்டுப்படுத்த முடியாது என்பதை கவனத்தில் கொண்டு செயல்பட்டிருந்தால் இதனால் ஏற்பட்ட இழப்புகளையும் தவிப்புகளையும் தவிர்த்திருக்கலாம். தரிசனம் என்பது நம்பிக்கைதான், ஆனால் தற்காப்பு என்பது அவசியமான ஒன்று என்பதை அவ்வப்போது இயற்கை நமக்கு உணர்த்திதான் வருகிறது. நாம் தான் விழித்துக் கொள்ளாமல் விபரீதங்களில் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறோம். லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சௌந்தரராஜன்.